எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 3. மலர்நிலை மாணவர்கள் மூன்றாம் கட்டகத்தில் உள்ள நான்காம் செயல்பாட்டினை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. படிநிலைகளை உருவாக்குதல், வழிமுறைகளை பின்பற்றுதல். அரும்புநிலை மாணவர்களை பயிற்சி நூல் பக்க எண் 31இல் அவர்களுக்கு பிடித்தமான ஓர் படத்தினை வரைய செய்யணும். ஒரு மாணவரை முன்னே வரவைத்து தான் வரைந்த படத்தின் பெயரை கூறாமல் வழிமுறைகளை அல்லது படிநிலைகளை மட்டும் கூறி மற்றவர்களை வரையச் செய்யணும். மற்ற மாணவர்கள் சரியாக வரைந்தால் வழி கூறிய மாணவர்களை பாராட்டி நட்சத்திரம் வழங்கணும். மொட்டுநிலை மாணவர்களுக்கு வகுப்பறையில் ஏதேனும் ஓர் இடத்தில் ஒரு பொருளை ஆசிரியர் வைத்துவிடணும். ஒரு மாணவரை அழைத்து அவரின் கண்களை கட்டி பொருளை எடுக்க செய்யும் பொழுது அம்மாணவர் பொருளை கண்டுபிடிக்க தடுமாறும் சூழலில் இரண்டாவது சுற்றில் இரண்டு மாணவர்களை அழைத்து ஒருவரின் கண்ணை மட்டும் கட்டிவிடணும். மற்றொரு மாணவர் அவருக்கு குறிப்புகள் மூலம் அப்பொருளை எடுக்க வழிகாட்டணும். சரியாக பொருளை கண்டுபிடித்த பிறகு முதலில் ஏன் பொருளை கண்டுபிடிக்க முடியவில்லை, இரண்டாம் சுற்றில் எப்படி கண்டுபிடித்தாய் என்பன போன்ற வினாக்களை கேட்டு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும்.